ஒரு நாள் சிவா ரோட்ல தனியா நடந்து வந்துகிட்டே இருந்தான். அப்போ ஒரு பொண்ணு எதிர்க்க வந்து, ஹாய் சிவா, நல்லா இருக்கியா? நான் பிரியா, ஞாபகம் இருக்கா?
இல்லங்க, நான் உங்கள மொத தடவையா பாக்குறேன்.
ஐயோ சிவா, நான் உன்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு.
ஆ, நேத்து ராத்திரி சாட் பண்ணீங்களே.
அப்பா, ஞாபகம் வந்துச்சா உனக்கு? சரி சொல்லு, எங்க போய்கிட்டு இருக்க?
இங்க பக்கத்துல தான் என்னோட ரூம் இருக்கு, அங்கதான் போறேன். என் வேலை இப்பதான் முடிஞ்சுது.
நானும் உன் கூட ஒரு ரூமுக்கு வரவா? உன் ரூமை சுத்தி பார்க்க? சிவாக்கு கொஞ்சம் சந்தேகம் வந்தது.
வரலாம், ஆனா இந்த நேரத்துல அவசியமா?
ஏன் பயப்படுற? ஒன்னும் ஆகாது. நானும் இங்க தான் தங்கியிருக்கேன். எவ்ளோ லேட் ஆனாலும் நடந்தே போய்ப்பேன்.
அப்படின்னா பரவாயில்ல, வா போலாம்.
ரெண்டு பேரும் ரூமுக்கு நடந்து போனாங்க. உன் ரூம் ரொம்ப நல்லா இருக்கு சிவா. நானும் உன்னோட இந்த ரூம்ல தங்கிக்கவா?
<laughs> இருந்துக்கோ பிரியா, இதுல என்ன இருக்கு?
அப்ப பிரியா சிவாவை பார்த்து, சிவா, நான் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். உன்னை மொத தடவை பார்க்கும்போதே எனக்கு உன்னை பிடிச்சிடுச்சு. உனக்கு ஓகேனா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? அதை கேட்ட சிவா ரொம்ப ஆச்சரியப்பட்டு,
பிரியா, நீ என்ன கேக்குறன்னு தெரியுதா? ஒரு பொண்ணு என்கிட்ட ப்ரப்போஸ் பண்றது எனக்கே புதுசா இருக்கு. எனக்கும் உன்னை மொத மொத பார்த்தபோதே உன்னை புடிச்சிடுச்சு. ஆனா இவ்ளோ சீக்கிரம் நீ இப்படி பேசுவேன்னு நான் நினைக்கவே இல்ல.
அதை கேட்ட பிரியா வெக்கப்பட்டுக்கிட்டு, சிவா, ஒரு தடவை என்னோட கண்ணை நல்லா உத்து பாரு. நான் உன் மேல எவ்ளோ அன்பு வச்சிருக்கேன்னு தெரியும். அவனும் அவளோட கண்ணை பார்த்துக்கிட்டே இருந்தான். பார்த்துட்டே இருக்கும்போதே அவளோட கண்ணு செகப்பா மாறுச்சு. அத பார்த்து சிவா,
பிரியா, என்ன உன் கண்ணு இப்படி இருக்கு, செகப்பா மாறிடுச்சு
அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு அவ சத்தமா சிரிச்சா அப்படின்னு பேயா மாறிட்டா. அத பார்த்த சிவா,
பிரியா, நீ பேயா, நீ பேயா
அப்படின்னு ரொம்ப பயந்து போயிட்டான். அப்போ அந்த பேயி,
என்னடா நீ இதை எதிர்பார்க்கலையா
அப்படின்னு அவன் கழுத்தை புடிச்சு மேல தூக்குச்சு.
பிரியா, என்னை விட்டுடு, என்னை விட்டுடு
அப்படின்னு சத்தமா கத்துனான். உடனே அவனை கீழே விட்டுட்டா. அவன் கீழே விழுந்து பேச்சு மூச்சு இல்லாம ஆயிட்டான்.
ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு இள ரத்தம் கிடைச்சிருக்கு. இத நான் என் வயிறார சாப்பிட போறேன்
அப்படின்னு அவனை சாகடிக்கிறதுக்கு அவன் கிட்ட போச்சு. சிவா திடீர்னு
<laughs>
அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே எழுந்திருச்சான். அப்ப அந்த பேய்க்கு ஒண்ணுமே புரியல.
என்னடா என்ன பார்த்து அப்படி சிரிக்கிற? என்ன பார்த்து உனக்கு பயம் வரலையா? இவ்ளோ நேரம் பயப்படுற மாதிரி நடிச்ச, என்ன ஏமாந்துட்டியா? இதுக்கப்புறம் நடக்க போறத பார்த்து உனக்கே ஆச்சரியமாக போகுது
அப்படின்னு சத்தமா சிரிச்சுக்கிட்டு அவனும் ஒரு பேயா மாறி போயிட்டான். அத பார்த்த பிரியா ஆச்சரியப்பட்டு,
ஓஹோ, அப்ப நீயும் ஒரு பேய் தானா? நீயும் மனுஷனா மாறி இங்க இருக்கிற மனுஷங்களை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியா? ஆமா, ஆனா இந்த உடம்பு என்னோடது இல்ல, சிவான்னு ஒருத்தனோடது. அவன் ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவனை கொன்னு அவன் ரத்தத்தை குடிச்சு அவன் உடம்ப நான் பிடிச்சுக்கிட்டேன். அன்னையில இருந்து எனக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சமே இல்ல. ஃபேஸ்புக்கில் பொண்ணுங்களோட அறிமுகத்தையும் அந்த அறிமுகத்தை காதலா மாத்தியும் அவங்கள ரூமுக்கு வரவழைக்கிறதும் அதுக்கப்புறம் அவங்கள கொல்றதும் இதுதான் தினமும் நடக்குது. ஆனா நீயும் ஒரு பேயின்னு நான் நினைக்கவே இல்லை. <laughs> உண்மையிலேயே உன்கிட்ட சேட் பண்ணது நான் இல்ல, இந்த பொண்ணு பிரியா. இந்த பொண்ணு உன்கிட்ட சேட்டிங் பண்ணதை எல்லாத்தையும் நான் கவனிச்சுட்டு இருந்தேன். அந்த நேரத்துல தான் இந்த பொண்ண சாகடிச்சு இவ உடம்புல புகுந்துகிட்டேன். அப்படியே நீ செஞ்ச மாதிரி. ஆனா அதுவும் ரொம்ப நல்லதா போச்சு இல்ல? இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து இங்கேயே இருக்கலாம். எல்லாரையும் ஏமாத்தி கிடைக்கிறவங்கள சாகடிச்சு ரத்தத்தை குடிக்கலாம். என்ன சொல்ற? <laughs> என்ன சொல்ல சொல்ற தோழி? சரி
அப்படின்னு பேசி வச்சபடி அன்னையில இருந்து ரெண்டு பேரோட பிளான் படி மனுஷங்களை ஏமாத்தி அவங்கள ரூமுக்கு கொண்டு வந்து சாகடிச்சு ரத்தத்தை குடிச்சுக்கிட்டே இருந்துச்சுங்க.